கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வவுனியா நெடுங்கேணி பகுதியில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட கணவர் உயிரிழந்த நிலையில் அந்த செய்தியை கேட்ட மனைவி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பாக அனைவருமே அறிந்திருப்பீர்கள். இந்த நிலையில் ஒருவர் இறந்தால் அவரது இறப்பு செய்தியை அவரது மனைவிக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ உறவுகளுக்கோ எப்படி சொல்வது, அந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்பது தொடர்பான புரிதல் இங்கிருக்கின்ற அனைவருக்குமே தேவைப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்னர் வவுனியா நெடுங்கேணி ஆறாங்கட்டை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். திடீர் உடல்நலக்குறைவால் நபர் ஒருவர் பாதிக்கப்பட்ட நிலையில் மனைவி அவரை வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நெடுங்கேணி வைத்தியசாலையில் அவரை அனுமதித்ததன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக வவுனியா பொது வைத்தியசாலைக்கு கணவரை மாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக அவரது உடைகளை எடுத்துக் கொள்வதற்காக மனைவி ஆறாங்கட்டை பகுதியில் இருக்கின்ற அவரது இல்லத்துக்கு சென்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் கணவர் வைத்தியசாலையிலே உயிரிழந்து விட்டார். இது தொடர்பான செய்தி அந்த மனைவியுடன் சென்ற ஒருவருக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போது அந்த செய்தி சொல்லப்பட்ட பெண்ணும் அதே வீட்டில் தான் இருந்திருக்கின்றார். அதாவது உயிரிழந்தவரின் மனைவியோடு அந்த வீட்டில் தான் நின்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறு அவர் உயிரிழந்து விட்டார் என்று அந்த பெண்ணும் இவ்வாறு உயிரிழந்தவரின் மனைவிக்கு தகவலை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்து உயிரிழந்தவரின் மனைவி கூறியிருக்கின்றார், நீங்கள் போங்க, நான் வருகின்றேன் என்று கூறிவிட்டு அவர் உயிரை மாய்த்து கொண்டு அவரும் உயிரிழந்து விட்டார். தற்பொழுது கணவன் மனைவி என இரண்டு பேரும் உயிரிழந்த நிலையில் அவர்களது இரண்டு பெண் பிள்ளைகள் தற்பொழுது தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தான் இது தொடர்பாக சில விழிப்புணர்வு தகவல்களை கூற வேண்டிய நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. பலரும் இங்கு இருக்கின்றார்கள். இங்கு நடக்கின்ற சில சம்பவங்களுக்கு எவ்வாறு அந்த சம்பவத்தை கையாள்வது, எவ்வாறு ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கையாள்வது என்பது தொடர்பாக சரியாக அவர்கள் தெரிந்து வைத்திருக்கவில்லை. இது பலருக்கும் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இதிலே உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது சில நொடிகளில் எடுக்கின்ற முடிவாக இருக்கின்றது. அந்த நொடிகளை கடந்தால் அவர்கள் இவ்வாறான முடிவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இது ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்லப்படுகின்ற விடயம். அதற்காக அந்த பெண்ணை யாருமே வசைபாட வேண்டாம். ஏனென்றால் இங்கிருக்கின்ற பலருக்கு எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கையாள்வது என்பது தொடர்பாக தெரியவில்லை. ஆகையால் இந்த செய்தியினூடாக பல பேருக்கு இந்த விடயத்தை சொல்லலாம். நாளை இவ்வாறான விடயங்கள் எங்காவது நடந்தால் அங்கிருக்கின்றவர்கள் எப்படி இந்த பிரச்சனைகளை கையாள வேண்டும் என்பதற்காக ஒரு விழிப்புணர்வாகவே இந்த செய்தியை நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த சம்பவத்தை வைத்து அந்த விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஒருவர் உயிரிழந்து விட்டால் அது தொடர்பான செய்தியை உடனடியாக அவரது மனைவிக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ உறவுகளுக்கோ கூறக்கூடாது. அவர்களிடம் சென்று நேரடியாக அவர்களுக்கு கூறி அவர்களுடன் கிட்டத்தட்ட 2 மணித்தியாலங்களாவது நீங்கள் செலவிட வேண்டும். அவர்களுக்கு சில அறிவுரைகளை கூறி அவர்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து, இப்படி பிள்ளைகள், உதாரணத்துக்கு இந்த சம்பவத்தில் கூட உங்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றது, அந்த பிள்ளைகளை நீங்கள் தான் பார்க்க வேண்டும் என்று ஆறுதல் கூறி அவர்களுக்கு இருக்கின்ற பொறுப்புகளை விளக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. எனவே அவ்வாறு செய்திருந்தால் ஒருவேளை வவுனியா நெடுங்கேணி பகுதியில் கணவன் இறந்த செய்தி கேட்டு பெண் உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டிய தேவை இல்லாமல் போயிருக்கும். அந்த சூழ்நிலையை சரியாக கையாளாததால் இவ்வாறு ஒரு மரணம் ஏற்படுவதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அதுதான் காரணம் என்று சொல்ல முடியாது, காரணங்களில் அதுவும் ஒன்றென்று கூற முடியும்.
இனிவரும் காலங்களில் யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்கள் அல்லது அயல் வீட்டுக்காரர்கள் அல்லது உங்களது உறவினர்கள் இவ்வாறு உயிரிழந்து ஒரு நிலை அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருந்தால் அதனை எப்படி கையாள வேண்டும் என்பது தொடர்பாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களது உறவினர்கள் யாராவது இறந்தாலோ அல்லது அயல் வீட்டில் இவ்வாறான சம்பவங்கள் நடந்தாலோ அல்லது தெரிந்தவர்களுக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடந்தாலோ உடனடியாக உயிரிழந்தவரின் கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ உறவுகளுக்கோ நீங்கள் சொல்லக்கூடாது. அதுவும் முக்கியமாக தொலைபேசி ஊடாக தூரத்தில் நிற்கின்ற ஒருவர் எங்கு இருக்கின்றார், என்ன நிலைமையில் இருக்கின்றார் கூட தெரியாமல் நீங்கள் தகவல்களை கூறக்கூடாது. அதனை தாண்டி நேரடியாக சென்று கூற வேண்டும். உங்களால் நேரடியாக செல்ல முடியாதுன்னு சொன்னால் அவருடன் யார் கூட இருக்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு பக்கத்தில் யார் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு தொலைபேசி ஊடாக கூறி நீங்கள் பக்குவமாக அவர்களுக்கு சொல்லி அவருடனே கூடவே இருங்கள் என்று கூறி அந்த தகவலை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த தகவலை சொல்ல போகின்றவர்களும் அந்த தகவலை கூறிவிட்டு அவரை தனியாக எங்கும் விடாமல் ஒரு 2 மணித்தியாலங்களாவது அவருடன் இருந்து அவருக்கு இருக்க வேண்டிய பொறுப்புகள் கடமைகளை சொல்லி ஆறுதல் கூறி மனதைரியத்தை கொடுத்து விட்டு தான் நீங்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல வேண்டும். இவ்வாறு நீங்கள் திடீரென தகவல்களை சொல்லுகின்ற பட்சத்தில் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சூழ்நிலையில் திடீரென எதை பற்றியும் யோசிக்காமல் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பினாலோ அல்லது அவர்கள் இல்லாமல் போனால் நாங்கள் என்ன செய்வோம் என்கின்ற ஏக்கத்தினாலோ அவர்கள் இவ்வாறான விபரீத முடிவை எடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அது தொடர்பாக அனைவரும் புரிந்து கொண்டு செயல்படுங்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் என்பது ஒவ்வொரு குடும்பத்திலும் எப்போதாவது நடந்தேதான் தீரும். ஆகையால் இது தொடர்பாக அனைவருக்கும் சரியான புரிதல்கள் இருக்க வேண்டும். இந்த நிலையில் தான் இந்த சம்பவத்தினூடாக இந்த விடயத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.